எறும்பு கற்பிக்கும் ஞானம். எவ்வகையில் இந்த எறும்பு நமக்கு ஞானத்தை கற்பிக்கின்றது? நீதிமொழிகள் ஆறாம் அதிகாரம் ஆறாம் வசனத்தை பார்க்கும்போது, சோம்பேறியே, நீ எறும்பினிடத்தில் போய் அதன் வழிகளை பார்த்து ஞானத்தை கற்றுக்கொள் என்றிருக்கிறது. அப்படி என்னதான் நாம் எறும்பினிடத்தில் சென்று கற்றுக்கொள்ள வேண்டும்? ஆண்டவரின் படைப்பில் அதிசிறந்த புத்திசாலியும் மனிதன்தான், அதிசிறந்த சோம்பேறியும் மனிதன்தான். எறும்பிற்கு தலைவனும் இல்லை, அதிகாரியும் இல்லை. ஆனால் இன்று மனிதனின் நிலையோ ஒன்றிற்கு நூறு அறிவுரை கொடுக்க பெற்றோர்கள், அறிவுக்கு அறிவு சேர்க்க எத்தனையோ தொழில்நுட்பங்கள், அனுபவத்துடன் ஆசிகளை வழங்க பெரியோர்கள், இதற்கு மேலாக சோர்ந்து போன நேரங்களில், கட்டுண்ட நேரங்களில், பாடுகளின் பாரத்தில் ஆறுதல் அளிக்கும் தீபமாய் வேத வசனங்கள், இவையெல்லாம் இருந்தும் இன்னும் கொஞ்சம் தூங்கட்டும், இன்னும் கொஞ்சம் உறங்கட்டும், இன்னும் கொஞ்சம் கைமுடக்கட்டும் என்கிறானே. இதோ ஆண்டவர் நம்மை பார்த்து சொல்கிறார், சோம்பேறியே, உன் தரித்திரம் வழிப்போக்கனைப் போலவும் உன் வறுமை ஆயுதமணிந்தவனைப் போலவும் உன் கூடாரத்தில் வந்து நிற்கும் என்று. எறும்பிடமிருந்து அப்படி என்னத்தான் நாம் கற்றுக்கொள்ள வேண்டும்? ஆம், எறும்பிடமிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய காரியங்கள் சுறுசுறுப்பு, ஐக்கியம், திட்டமிடுதல். முதலாவதாக சுறுசுறுப்பு. ஆண்டவர் நம்மிடம் சுறுசுறுப்பை எதிர்பார்க்கிறார். நாம் எப்பொழுதும் சுறுசுறுப்புடன் செயல்பட்டு கொண்டே இருக்க வேண்டும். வேதாகமத்தில் பார்க்கும்போது கூட சுறுசுறுப்பாய் செயல்பட்டு இருந்தவர்களிடம்தான் தேவன் தன் திட்டங்களை வெளிப்படுத்தினார். தாமதமாயிராமல், காரியங்களை தள்ளி போடுகிறவர்களாய் இல்லாமல் சுறுசுறுப்பாய் எல்லா காரியத்திலும் செயல்பட வேண்டும். அது மட்டுமல்லாமல் ஜாக்கிரதை உள்ளவனுடைய கைதான் ஆளுகை செய்யும் என்று வேதம் சொல்கிறது. எந்த ஒரு காரியம் செய்தாலும் ஜாக்கிரதையுடன் நாம் செயல்பட வேண்டும். ஆண்டவரிடமிருந்து ஞானத்தை பெற்றுக்கொண்டுதான் செய்ய வேண்டும். மனுஷனுக்கு தோன்றுகிற வழிகள் அநேகம் உண்டு, ஆனால் அதன் முடிவோ மரண வழிகள் என்று வேதம் சொல்லுகிறது. எந்த ஒரு காரியத்திலையும் நாம் மிகவும் ஜாக்கிரதையோடு சுறுசுறுப்புடன் ஆண்டவரிடமிருந்து ஞானத்தை பெற்றுக்கொண்டு செயல்பட்டால் அந்த காரியம் வெற்றியாக மாறும். இரண்டாவதாக நாம் எறும்பிடமிருந்து என்ன கற்றுக்கொள்ள வேண்டும்? ஐக்கியம். எறும்பை பார்க்கும்போது அதற்கு தலைவனும் இல்லை, அதிகாரியும் இல்லை, கேட்பாரில்லை, விசாரிப்பாரில்லை, தவறு செய்தால் தண்டிப்பாரில்லை. ஆனால் எத்தனை ஒற்றுமையாய் செயல்படுகிறது பாருங்கள். நாமும் எறும்பை போல குடும்பத்திலே, ஆலயத்திலே, வேலை செய்கிற இடத்திலே ஒருவருக்கொருவர் ஐக்கியமாய் இருப்பதைத்தான் நம் ஆண்டவர் விரும்புகிறார். பிரிவினையை உண்டாக்குகிற சாத்தானுக்கு நாம் ஒருபோதும் இடம் கொடுக்காமல் எறும்பை போல ஐக்கியமாயிருக்க கற்றுக்கொள்வோம். மூன்றாவதாக எறும்பிடமிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய காரியம் திட்டமிடுதல்.
நாமும் எந்த ஒரு காரியத்திலும் எறும்பை போல திட்டமிட கற்றுக்கொள்ள வேண்டும். நெகேமியாவை பாருங்கள். திட்டமிட்ட காரணத்தினால் மட்டுமே ஐம்பத்தி ரெண்டு நாட்களுக்குள் அலங்கத்தை கட்டி முடித்தான். யோசேப்பை பாருங்கள். பஞ்ச காலத்திலே வரப்போகும் பாடுகளை குறித்து திட்டமிட்டான். விளைச்சலின் நாட்களிலே அனைவரிடமிருந்து தானியங்களை சேமித்து வைத்தான். அதனால் தான் பஞ்ச நாட்களில் பலனடைந்தான். எறும்பை பாருங்கள். கோடை காலத்திலே ஆகாரத்தை சம்பாதிக்கிறது, அறுப்பு காலத்திலே சேர்த்து வைக்கிறது. அதனால் மழை காலத்தை குறித்த பதட்டமோ அதனிடம் ஒருபோதும் வந்ததே இல்லை. நாமும் எறும்பை போல நம்முடைய வாழ்விலும் நாம் செய்யும் ஒவ்வொரு காரியங்களிலும் முன் திட்டமிடுதல் மிகவும் நல்லது. ஆம் பிரியமானவர்களே, நாமும் எறும்பை போல மகா ஞானமுள்ளவர்களாய் சுறுசுறுப்பு, ஐக்கியம், திட்டமிடுதலை கற்றுக்கொண்டு கர்த்தருக்கு பயந்து ஞானத்தை சம்பாதித்து தேவனுக்கு பிரியப்படுகிற பிள்ளைகளாய் வாழ்வோம். ஆமேன்.